அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி நாளை வரலாறு என்ற தலைப்பில் தினமும் முரசொலி நாளில் வர செய்தி என்னோட யூடியூப் சேனலை பகிர்ந்து வரேன். அது தொடர்ச்சியாக இன்று வியாழக்கிழமை அக்டோபர் 1, 2020 முரசொலி நாளிதழில் என்ன செய்தி வந்திருக்குன்னு இப்ப பார்க்கலாம். தமிழகத்துடைய ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் தெரிவிக்கும் வகையில் அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெறும் கிராம சபை கூட்டங்களில் 3 வேளாண் சட்டங்களையும் எதிர்த்து கண்டன தீர்மானம் நிறைவேற்றுவீர். கட்சி வித்தியாசமின்றி அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கும் கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கார். விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும். வேளாண்மை குறித்த சட்டம் இயற்ற மத்திய அரசுக்கு அதிகாரம் இல்லாததை சுட்டிக்காட்டி உச்சநீதிமன்றத்தில் திமுக வழக்கு. திருச்சி சிவா எம்பி அவருடைய சார்பில் மூத்த வழக்கறிஞர் பி வில்சன் அவர்கள் வழக்கு தொடர்ந்திருக்காரு. திராவிட பள்ளி ஒரு நாற்று பாத்தி என்ற தலைப்புல முரசொலி இரண்டாம் பக்கத்துல ஒரு தலையங்கம். நேற்று கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கோவை மாநகர் கிழக்கு மாவட்டம், கோவை மாநகர் மேற்கு மற்றும் கோவை கிழக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட கழக நிர்வாகிகளிடம் காணொலி காட்சி மூலமாக ஆலோசனை நடத்தியிருக்காரு. மற்றும் அந்த பகுதியில் கொரோனா பாதிப்புகள் குறித்தும் கழகத்தின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலை தெரிந்து ஆலோசனை வழங்கியிருக்காரு. பொது தேர்தல் கிளைக்கழக தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் பிரதிநிதிகள் விவரம், நாமக்கல் மேற்கு மாவட்டத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய நிர்வாகிகள் விவரம் மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 10 பக்கங்கள் வெளிவந்திருக்கு. பாபர் மசூதி இடிப்பு வழக்கு, நாட்டின் சட்டத்தின் ஆட்சிக்கு ஏற்பட்ட தலைகுனிவு, பாஜக அரசு கூண்டு கிளியாக மாறிய பாஜக அரசின் கூண்டு கிளியாக மாறிய சிபிஐ கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்காரு. வேளாண் மசோதாவுக்கு எதிர்ப்பு, பஞ்சாபில் 7வது நாளாக மறியல், ரயில் மறியல். நாடாளுமன்ற மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லாவின் தந்தை மறைவிற்கு கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய இரங்கல் செய்தி தெரிவிச்சிருக்காரு. அதே போல சைதை பகுதி முன்னாள் செயலாளர் மடுவை துரை மறைவுக்கு கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் செய்தி தெரிவிச்சிருக்காரு. திமுக மாணவரணி சார்பாக தூத்துக்குடி தெற்கு மாவட்டம், திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம், திருவண்ணாமலை நகரத்துக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட துணை அமைப்பாளர்கள் மற்றும் நகர துணை அமைப்பாளர் விவரம் அந்த திமுக மாணவரணியோட செயலாளர் CVMP Ezhilarasan அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. திருச்சி தெற்கு மாவட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டம் மாவட்ட பொறுப்பாளர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிட்டிருக்காரு. காணாமல் போன வடசென்னை மீனவர்கள் குடும்பத்தை சந்தித்து வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அவர்கள் ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. வானொலி தூர்தர்ஷனில் பங்கேற்கும் இசைக்கலைஞர்கள் பாடகர்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்ட ராயல்டியை உடனே வழங்க வேண்டும் என மத்திய அமைச்சருக்கு திருச்சி சிவா எம்பி அவர்கள் கடிதம் எழுதியிருக்காங்க. இந்து முன்னணி நிறுவன தலைவர் பெரியவர் ராமகோபாலன் மறைவுக்கு கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் செய்தி வெளியிட்டிருக்காரு. தமிழகத்தில் 6 மாவட்டங்கள் கனமழை வாய்ப்பு என வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. தமிழகத்தில் அக்டோபர் 30ஆம் தேதி வரை ஊரடங்கு நடைபெறும் என தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க.
கழக முப்பெரும் விழாவை முன்னிட்டு மாதவரம் திருவொற்றியூர் பகுதியில் ஏழை எளியவர்களுக்கு கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நலத்திட்ட உதவி வழங்கினார். அப்ப சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம் எம்எல்ஏ அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அவர்களும் உடனிருக்காங்க. அதோடைய புகைப்படங்கள் முரசொலி 7ஆம் பக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. அதே போல இன்னைக்கு முரசொலி சில நினைவலைகள் தொடர்ந்து 50 நாளாக தொடர் கட்டுரை முரசொலி செல்வம் அவர்கள் எழுதியிருக்காங்க. இன்னையோட முரசொலி செய்தி முடியுது. நாளைக்கு முரசொலி என்ன செய்தி வந்து நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.